ஒரு வழியாக 2ஆம் தேதி ஸ்கூல் தொடங்கிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட்டே நான் வந்து பாப்பாட்ட சொல்லிட்டேன், பாப்பா நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகுது, அதனால் காலையில் எந்த கரைச்சலும் பண்ணக்கூடாது, நீ கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி. காலையில் என்ன ஆச்சரியம் பார்த்திங்கன்னா, எங்களுக்கு முன்னாடி அவளே எந்திரிச்சு சீக்கிரமாகவே கிளம்பிட்டா. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ ஆர்வமானு எனக்கே வந்து எங்கன்னே என்னால் நம்ப முடியல. பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டா. யூனிஃபார்ம் வேறு பத்தாமல் இருந்தது. சரி இந்த 2 யூனிஃபார்ம் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் போய் 2 யூனிஃபார்மை எடுத்தோம். அது பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது அந்த யூனிஃபார்மு. எனக்கு தைக்க தெரியும், இருந்தாலும் பார்த்திங்கன்னா ரெடிமேடில் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா நம்ம துணி எடுத்து அது தைக்கிறதுக்கு தையல் கூலி வந்து மிச்சம்தான். இருந்தாலும் மற்றவங்க தைக்கிறத மாதிரி நம்மளும் நம்ம கால்குலேட் போட்டோம்னா கொஞ்சம் அது இதாக தான் இருக்குது. அதுக்கு ரெடிமேடே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடிமேடாக தான் எடுத்திருந்தோம். செம்ம சூப்பராக இருந்தது. அந்த ஸ்கூல் யூனிஃபார்மில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாகவே எங்கள் சிவனியா காலையில் கிளம்பிட்டா. எனக்கு அதுவே ஒரு பெரிய ஆச்சரியம், சீக்கிரமாக கிளம்பிட்டாலே. இல்லைன்னா காலையில் அவளோட மல்லு கட்டணும், எந்திரிப்பில் எந்திரிப்பில் அப்படின்னு மூச்சு குத்தெல்லாம் குத்திரும். இந்த வட்டம்லாம் அதெல்லாம் எதுவுமே செய்யலை. சீக்கிரமாகவே எந்திரிச்சு சாப்பிட்டு நல்லபடியாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. எனக்கு ஸ்கூல் டேஸ் மற்ற நாட்களை விட இந்த ஸ்கூல் டேஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காலையில் அதுகளை அனுப்பி விட்டு நம்மளுடைய ரொட்டீன் வேலையை சீக்கிரமாக ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மற்ற நாட்களை விட எனக்கு ஸ்கூல் டேஸ் வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான நாள். ஸ்கூலுக்கு அவள் போனதுக்கப்புறம் நாங்களும் எங்களுடைய வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம்.